வணக்கம் நண்பர்களே. இந்த ஹெச்எம்பிவி வைரஸ்னால் ஹெச்எம்பிவி எஸ் ஹெச்எம்பிவி வைரஸ்னால் என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இது என்ன, இது பரவுதா? இந்தியாவிலேருந்து இங்கே சாரி சைனா சீனாலேருந்து பரவுது, அண்டை நாடுகள் கவலை கொள்கிறது, உலக பொது சுகாதார அமைப்பு இதற்கு குறித்த தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் கேட்குது. ரொம்ப அவேர்னஸ் உண்டு பண்ணுது. இந்த ஹெச்எம்பிவி வைரஸ்னால் என்ன முதல்ல அது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது அதை பற்றிய வீடியோ தான் இது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். ரைட், இந்த வைரஸ் இருநூறு முதல் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே பறவைகளில் தோன்றியது அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி. அதன் பிறகு இந்த வைரஸ் சூழலுக்கேற்ப மீண்டும் தன்னை மீண்டும் மீண்டும் தன்னை தகவமைத்துக் கொண்டதாகவும் இப்போது இந்த வைரஸ் பறவைகளை பாதிக்காது என்னும் சயின்ஸ் டைரக்ட் என்ற ஆய்வு கட்டுரைகளுக்கான இணையத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. பாருங்கள், ஒரு வைரஸ் பறவைகள் தான் தோணுது, ஆனால் பறவைகள் அதுக்கான இம்யூன் பவரை வளர்த்துக்குச்சு, அதனுடைய பரிணாமம் இது இப்போ பறவைகளுக்கு பரவுறதில்லை, ஆனால் ஆரம்பிச்சது பறவைகள் இது. ஓகே, கடந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மனிதர்கள் மத்தியில் இந்த வைரஸ் பாதிப்பு கண்டுபிடிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஜஸ்ட் ஃபோர் இயர்ஸ் பேக். அதாவது அப்போதான் இந்த வைரஸ் மனிதர்களை தாக்கும் அப்படிங்கிற, அதாவது மனிதர்களை தாக்கும்னு கண்டறியப்பட்டது. ஏன்னா அமெரிக்க அரசினுடைய நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையம் சிடிசி குறிப்பிட்டிருக்கு. ரைட், இந்த வைரஸ் அனைத்து வயதினரையும் தாக்கலாம். இதுக்கு வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. இதன் காரணமாக நோயாளிக்கு காய்ச்சல், இருமல், மூக்கடைப்பு, சுவாசிப்பதில் சிரமம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். நோய் பாதிப்பு அதிகரித்தால் இந்த வைரஸால் மூச்சுக்குழாய் அழற்சி அல்லது நிமோனியா போன்ற பாதிப்புகள் ஏற்படும். நோய் அதிகரிச்சதுன்னா இந்த வைரஸ் பொதுவாக மூன்று அல்லது ஆறு நாட்கள் தான் உயிரோடு இருக்கும். இந்த தொற்று கடுமையானது என்பதை பொறுத்து குறைந்த அல்லது அதிக நாட்களுக்கு நோய் பாதுகாப்பு இருக்கலாம். இது எவ்வளோ அதிகமாக தொற்று இதாகிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து. சரி, இது எப்படி பரவுது? ஹெச்எம்பிவி வைரஸ் எவ்வாறு பரவுது தெரியணும்ல. இந்த வைரஸ் வந்து தும்மல், ஒரு மனிதர் தும்மல், தும்மலின் போது வெளியாகும் சனித்துளிகள் சளித்துளிகள் சாரி சளித்துளிகள் மூலம் பரவி மக்களிடம் நோயை ஏற்படுத்துகிறது. இது பொதுவான ஒரு தும்மல் ஏற்படுறப்போ இது வருது. கை குலுக்குதல், ஏன்னா அவர் தும்மிட்டு அந்த கையில் அவர் பட்டிருந்துச்சுன்னா அந்த கை கொடுப்பது, கட்டி பிடிப்பது மூலமாக, ஒருவருக்கு ஒருவர் தொடுவதன் மூலமாக இந்த வைரஸ் பரவலாம். இருமல் மற்றும் தும்மல் காரணமாக சளி துளிகள் ஒரு இடத்தில் விழுந்து அந்த இடத்தில் உங்கள் கையில் வைத்த பிறகு நீங்கள் அதை போய் மூக்கில், முகம், மூக்கு, கண்கள் அல்லது வாயை தொட்டிங்கன்னா இந்த வைரஸ் உங்களை பாதிக்கலாம். இப்படி தான் அது பரவுது. ரைட், இதை என்ன செய்யலாம் இதை தவிர்க்கிறதுக்கு? ஏன்னா நம்ம பொதுவாக வெளியில் என்ன மாட்டோம், என்ன செய்யலாம்? இந்திய சுகாதார சேவைகள் துறை இயக்குனர் மருத்துவர் அதுல் கோயல் ஹெச்எம்பிவி ஹெச்எம்பிவி வைரஸால் பாதிக்கப்பட்ட நபரிடம் இருந்தும் சளி இருமலால் பாதிக்கப்பட்ட நபரிடம் இருந்தும் விலகி இருக்க வேண்டும். அவ்வளோதான். ரைட்டா? இருமல் அல்லது தும்மல் வரும் பொழுது கைக்குட்டை அல்லது துணியை வைத்து வாயை மூடிக்கொள்ளுங்கள். இது தடுப்பு முறைகளில் ஒன்று.
இரண்டாவதாக, உங்களுக்கு உங்களுக்கு இருமல் தும்மலுக்கு தனி கைக்குட்டை, ஏன்னா இதுக்கு வேறு அதுக்கு வேறுன்னு பயன்படுத்தணும். துண்டை பயன்படுத்த வேண்டும். பிற சோப்புகளை கொண்டு கையை நல்லா கழுவிக்கிடுங்க. உங்களுக்கு சளி இருந்தால் முகக்கவசம் அணிந்து கொள்ளுங்கள். வீட்டில் இருந்தபடியே ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அமெரிக்க அரசின் நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையத்தின் படி உங்கள் கைகளை குறைந்தது இருபது வினாடிகள் சோப்பு மற்றும் தண்ணீரால் கழுவ வேண்டும். இது ஏற்கனவே கொரோனாலே இது வந்தது தான், இருந்தாலும் இந்த அவேர்னஸ் இந்த வைரஸ்க்கும் இருக்குது. நீங்கள் பயன்படுத்திய பாத்திரங்களை கப்பு, தட்டு, கரண்டி மற்றவர்களுக்கு பகிர்ந்து பயன்படுத்த வேண்டாம். இதுவரை இந்த வைரஸுக்கு குறிப்பிட்ட மருந்து எதுவும் தயாரிக்கப்படவில்லை என்பது அல்லது எந்த தடுப்பூசியும் இல்லை. இதுதான் உண்மை. தேசிய மருத்துவ மருந்து, அதாவது நோய்கள் தடுப்பு பிரிவினுடைய தலைவர் சொல்கிறார். நம்ம நாட்டில் இந்த நோய் பாதிப்புக்கு காய்ச்சலுக்கு மருந்துகளை வழங்கப்படுவதாக, இது நோய் பாதிப்பு காய்ச்சலுக்கான மருந்துகள் தான் இப்போ கொடுத்துட்ருக்குறாங்க. ஆனால் ஏற்கனவே சுவாச பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இந்த வைரஸ் சிக்கலை ஏற்படுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். இவ்வளோதான். இப்போ ரொம்ப கவனம் என்ன அப்படின்னா, இப்போ முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, இந்த வைரஸுக்குன்னு தனி மருந்துகள் எதுவும் இல்லை. காய்ச்சலுக்கான மருந்து தான் கொடுக்குறாங்க. இனிமே தான் இதனோட வீரியம், இது எப்படியெல்லாம் தாக்குதுங்கிறது சைனாவில் எப்படி பண்ணுது, இப்போ ஏற்கனவே கர்நாடகாவில் பண்ணியிருக்கிறது, நம்ம மாநிலத்தில் பண்ணியிருக்கிற இதுகளை வச்சு நம்ம அதை சரி பண்ணிக்கணும். இதுதான் இப்போதைக்கு நம்மளால் முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ கவனமாக இருங்கள் என்பதுதான் ஒற்றை வார்த்தை. கவனமாக இருப்பது என்பதிலும் ப்ரிவென்ஷன் மெத்தடில் இருக்கிறதும் இதுதான் முக்கியமான கருத்தாக பயன்படுகிறது. தொடர்ந்து பாதுகாப்பாக இருங்கள், அச்சம் கொள்ள வேண்டாம். ஏன்னால் அந்த அளவுக்கு பெரிய ஒரு இதை நான் ஏற்படுத்தலை அது. ஆனால் வருமுன் காப்பது நமக்கு நல்லது. அப்படி வந்ததுக்கப்புறம் விளைவுகளை பார்த்துட்டு காக்கிறத விட வருமுன் காப்பது நல்லது. ஸோ தொடர்ந்து ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் இருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி.